மகளிருக்கான விடியல் பயண திட்டம் மலைப்பகுதிகளுக்கான நீலகிரி, ஏற்காடு, கொடைக்கானல், கொல்லிமலை உள்ளிட்ட மலைப்பகுதிகளுக்கான விரிவாக்க துவக்க விழா இன்று உதகை மத்திய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா துவக்கி வைத்தனர். உதகையில் பதினோரு மகளிருக்கான பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது தொண்ணூத்தி ஒன்பது பேருந்துகள் மகளிருக்காக இயக்கப்படுகிறது. மேலும் பதினாறு புதிய பேருந்துகளையும் கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது. மேலும் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு உயிரிழந்த போக்குவரத்து ஊழியர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. மேலும் பத்து ஆண்டு முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் அரசு பேருந்துகளை விபத்தில்லாமல் இயக்கிய ஓட்டுநர்களுக்கு வெள்ளி பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா, மகளிருக்கான மலைப்பகுதியில் இலவச விரிவாக்க திட்டம் எங்கு தொடங்கலாம் என முதலமைச்சர் கேட்டபோது நீலகிரியில் துவக்கலாம் என்று சொன்ன உடனே அதற்கு ஒப்புதல் அளித்தார் என்றால் அவர் நீலகிரி மக்கள் மீது அவர் வைத்துள்ள அன்புதான் என்றார்.
எனக்கு தெரிந்து எந்த மாநிலத்தினுடைய.